ஹர ஹர மகாதேவ் கி.
மாமா, இந்த கொக்கியை மட்டும் கழட்டி விடு.
திரும்ப இது கூட கழட்ட தெரியல உனக்கு.
எப்பறம் அதுக்குள்ள இப்படி கழட்டின சீசியா? நான் ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டே நான் ட்ரை பண்ணிட்டே இருந்தேன்டா.
எத்தனை பேர்த்த கழட்டி விட்டுருப்பேன்? இல்ல, எத்தனை முறை கழட்டி விட்டுருப்பேன்னு சொல்ல வந்தேன் உனக்கு.
ABCD வயிறு பசிக்குது, சீக்கிரமா சாப்பாடு எடுத்துட்டு வாடி.
ஏங்க, உங்க அக்கா என்ன செம்ம ஜாலியா இருக்கு. எனக்கு தெரியாம அதுக்கு ஏதாவது காசு காசு கொடுத்தீங்களா என்ன?
சம்பளமே போல காசு நான் எங்கிட்டு போவேன்? பசிக்குது, சாப்பாடு எடுத்துட்டு வா.
பாட்டே இல்லாம அங்க ஆடிட்டு இருக்கு. உனக்கு சோறு கேக்குதா?
ஆடிட்டு இருக்கா? வீட்டை கெடுக்க போதுன்னு நினைக்கிறேன். இருடி என்னன்னு பாக்குறேன். வர வர அது அழிச்சாட்டியை தாங்க முடியும்.
பாருங்க உங்க அக்கா எப்படி ஆடிட்டு இருக்குன்னு.
இது யாரோட அக்கவுண்ட்?
ஒரு நிமிஷம். இவ்வளோ கேவலமா நீ இப்படி சந்தேகப்படணும்னு நான் சத்தியமா நினைச்சு பார்க்கல. அது யாருன்னு தெரியுமா? என் சின்ன வயசு ஃப்ரெண்டு, LKG UKG first ஸ்டாண்டர்ட்லேருந்து நாங்கள் ஒன்றா படிச்சவங்க, இது வரைக்கும் கான்டாக்ட்ல இருக்கான். ச்சே, உன்னை எப்படிலாம் நினைச்சு இவ்வளோ கேவலமா நீ வந்து சந்தேகப்படுற? அருவருப்பா இருக்கு அதை நினைச்சாவே.
அது என்னோட ஃபேக் ப்ரொஃபைல்.
அண்ணா, 100 ரூபாய்க்கு சில்லறை கொடுங்கண்ணா.
சில்லறைலாம் இல்லப்பா. டேய், இங்க இப்படிலாம் சில்லறை கேட்டா தர மாட்டாங்க. இப்ப பாரு.
இந்த சாக்லேட் போக மிச்ச சில்லறையை கொடுங்க.
இப்போ நீ தான் பேலன்ஸ் தரணும். இந்த சாக்லேட் ரேட் 160 ரூபா.
160?
நான் இங்க ஒரு 2 மணி நேரமா கால் வலிக்க பஸ் ஸ்டாண்ட்ல நின்னு இருக்கேன். உனக்கு மேட்ச் தான் முக்கியம், கிரவுண்ட்ல விளையாடின்னு இருக்கியா? இன்னும் ஒரு நீ 5 நிமிஷத்துல நீ இங்க வரல, உன்னை அதே கிரவுண்ட்ல குழி தோண்டி போச்சிருவேன்டா. என்ன இது 1000 ரூபாய் வந்திருக்கு.
ஹலோ பேபி, கிரிக்கெட் விளையாட்டு நீ பொறுமையாவே வா, நான் உனக்காக வெயிட் பண்றேன்.
ஏங்க என்னங்க, ஆடி மாசம் தான் காத்து இப்படி அடிக்கும் அப்படி அடிக்கும்னு சொல்லுவாங்க. புரட்டாசி மாசம் காத்து போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்கு.
ஏங்க எந்த காலத்துல இருக்கீங்க? காலம் மாதிரி ரொம்ப காலங்கள் ஆகி போச்சு. புருஷன் பொண்டாட்டி அடிச்ச காலம் போய் பொண்டாட்டி புருஷன் அடிக்கிற காலத்துல இருக்கிறான். இப்ப போய் ஆடி ஆவணி புரட்டாசி.
தர்மத்துக்கு எதிரான தீய சக்திகள் இவர்கள்.
அபி, காஃபி நிறுத்துறியா?
இப்பதாண்டி சென்னையில இருந்து பெங்களூர் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம், அதுக்குள்ள காஃபியா?
இல்ல, தூக்கம் வர மாதிரி இருக்கு. காஃபி குடிச்சா தூக்கம் போயிடுமா? சೋ ಬೆಂಗಳೂರು ವರೆಗೂ ನಿನ್ ಜೊತೆನೇ ಮಾತಾಡ್ಕೊಂಡ್ ಬಂದ್ರೆ ಚೆನ್ನಾಗಿರುತ್ತಲ್ವಾ, ಅದಕ್ಕೆ.
நிறுத்துறேன்.
ಸರಿ.
தங்கப்பூவே உன் கண்ணாலத்தான் நின்னே நானே.
போலாமாமோ? பெங்களூர் வரைக்கும் செம்ம ஜாலியா பேசிட்டே போறோம், ஓகேவா?
உன் கண்ணாலத்தான் நின்னே நானே.
ஏ கண்ணா, இன்னும் கிளம்பாம என்ன பண்ற? குழந்தை கிளம்ப சொன்னா அதுவும் கிளப்பல, சாமான் தேய்க்க சொன்னா அதுவும் தேய்க்க.
என்ன சுஜி, இந்த சேர்ல ரொம்ப அழகா இருக்க.
நல்லா இருக்குல்ல? கட்டும் போதே நினைச்சேன்டா.
தலைக்கு மட்டும் 4 முழத்துல மல்லிப்பூ வச்சுன்னா தேவதை போல இருப்ப.
சரி, போகும்போது வாங்கி கொடு. நான் போய் பாப்பா கிளப்பிட்டு வந்துடுறேன். கிளம்பிடு.
சரிடி தங்கம்.
இந்த வீர் வயத்துக்கு தும்பு பூல தூக்கு மாட்டின்னு தொங்கலாம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏய் ஒரு நிமிஷம், என் பாய் ஃப்ரெண்ட். சொல்லுடா.
ஏய், எங்கட இருக்க?
ஃப்ரெண்டு கூட வெளியே.
யார் ஃப்ரெண்டு? அப்படி எனக்கு தெரியாத ஃப்ரெண்டு.
மீனுடா ஃப்ரெண்டு.
யாரு மீனு பேருன்னு? இப்பதான் ஃப்ரெண்டு சொன்னா, நீ ஏதோ பையன் கூட சுத்திட்டு இருக்கேன்னு. அண்ட புழுகி.
டேய் சத்தியமா பொண்ணுதான்டா, இரு தரேன்.
ஆ குடு குடு பேசுவோம்.
டேய் யாரா நீ?
ஹலோ.
டேய் நம்புடா, சத்தியமா அது பொண்ணுதான்டா. நீ வேணா வீடியோ கால் வா, நான் காட்டுறேன்.
சரி பேபி, நான் வரேன்.
வா, இப்பவே வீடியோ கால் வா.
டேய் இப்பதான்டா அவ போனா.
சரி, இப்போ ஒரு வீடியோ பார்த்தல, அந்த பொண்ணோட டிஷர்ட்ல பின்னாடி எழுதின பேர் என்ன? சரி விடுடா, பேர் விடு. அந்த டிஷர்ட் பின்னாடி ஒரு நம்பர் இருந்துச்சு, பெருசா நம்பர் போட்டிருந்தாங்க. அந்த நம்பர் என்ன?
நம்பர் வந்து
சரி, நம்பரும் விடு. அவங்க எந்த கேம் ஆடினாங்கன்னு சொல்லு.
பேட்மிண்டன்.
பேட்மிண்டன்.
என்ன ப்ரோ பாக்குற? என்னடா அவன் சைக்கிள் தான் வச்சிருக்கானே, இவன் அப்படி இந்த பொண்ணை உசார் பண்ணான்னு யோசிக்கிறியா? நீ நினைக்கிற மாதிரி மற்ற பொண்ணுங்க போல என் ஆள் கிடையாது ப்ரோ. அவ ஒன்றும் என்னை பணத்தை பார்த்து லவ் பண்ணல, என் குணத்தை பார்த்து தான் லவ் பண்ணுறா. என்ன மாதிரி பசங்களுக்கு அந்த மாதிரி பொண்ணு கனவுல தான் ப்ரோ கிடைக்கும். எனக்கு நிஜத்திலே கிடைச்சிருக்குது. எனக்கு உன் கஷ்டம் புரியுது. என்னடா அது நம்ம மட்டும் வண்டி வச்சிருக்கோம், ஆனால் நம்மளுக்கு ஒரு பொண்ணு கூட செட் ஆக மாட்டேங்குதுன்னு யோசிச்சு ஃபீல் பண்ணுறது புரியுது. கவலைப்படாத, நான் உனக்காக ப்ரே பண்ணிக்கிறேன், என் ஆள் மாதிரியே உனக்கு நல்ல பொண்ணு கிடைக்கணுன்ட்டு. என்ன பேபி, கரெக்டு தானே?
ஆ கரெக்டு தான் ப்ரோ. நீ போ பேபி.
Advice to.
டேய், என்னடா காலையில ஸ்கூல்ல வந்து தூங்கிட்டு இருக்க?
சார் சரியான தலைவலி சார், உட்கார முடியல சார்.
வர்றதே ரெண்டு பேரு. வீட்டு பாடம் செஞ்சியாடா?
வீட்டு பாடம் இல்லை சார்.
எதுக்கு நீ எல்லாம் வர்ற? ஓ போடலி, வேமா வாடா அலிடா.
டேய்
சார்,
இப்போ நான் போர்டில் வரைஞ்சு போடுவேன், அதை பார்த்து அப்படியே வரைகிற. அப்பதான் உனக்கு லஞ்ச் பிரேக்கு.
சரி sir.
A few moments later.
Sambar ஆப்பு எனக்கு.
வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைப்போம். My wife is my life. எவ்வளோ அழகாக இருக்கு பார்க்க. யாருக்கு அனுப்பலாம்? இவங்க அக்காக்கு அனுப்பலாம். அடுத்தது இவங்க அம்மாக்கு அனுப்பலாம். இவங்க ரிலேஷன்ஸ் குரூப்புக்கே அனுப்பிச்சிடலாம்.
A few minutes later.
சொல்லுங்கக்கா. ஓ, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சிருக்காரா? ஓ, எனக்கு தெரியலக்கா, நான் எதுவும் பார்க்கல. என்ன வச்சிருக்காரு? ஓ அப்படியா? பாத்தீங்களா, உங்க தம்பிக்கு என் மேல அவ்வளோ பாசம். ஊர் கண்ணே பற்றுன்னு சொன்னா புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாரு. இப்படிதான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் வைக்கிறாரு. என்ன பண்றது? நான் சொல்லிட்டேன் நிறைய தடவை அவர்கிட்ட, வேண்டாம் இதெல்லாம் அப்படின்ட்டு. ஒரே நிமிஷம் இருங்க. ஏங்க ஏங்க, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் என்னங்க வச்சிருக்கீங்க?
ஆ?
எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க.
என்னம்மா?
டெலீட் பண்ணுங்க.
இல்ல புரியல, என்ன டெலிட் பண்ணோம்?
அக்கா ஒரு நிமிஷம். ஏய் மூட்டு உட்கார்றான். போனை எடுத்ததும் தெரியாது, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டதும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அக்கா சொல்லிட்டேக்கா, கேட்கவே மாட்டேன்றாரு. இந்த பொழப்புக்கு.